Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் தாமே மட்டும் நம்மை நடத்தி வந்திருக்கிற ஆண்டவர், நம்ம எல்லாரையும் சுகப சுகத்தோடும் பலத்தோடும் பாதுகாத்தவர், உங்களை எல்லாரும் சுகத்தோடு வைத்திருக்க நாங்கள் விசுவாசிக்கிறேன். இந்த கால வேளையிலே உங்களுக்கு ஒரு புதிய ஒரு லோகோஸ் வார்த்தையை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்துல பதினேழாம் வசனம், மத்தேயு நாலு பதினேழு. அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ண தொடங்கினார் என்று சொல்லி ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த வார்த்தை இன்றைக்கு வரையிலும் பிரசங்கம் பண்ணி கொ- கொண்டே இருக்கிறார்கள். இதே வார்த்தை தான், மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், மனம் திரும்பி பரலோகத்துக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஈவன் இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னால கூட, பிறக்கிறதுக்கு எழுநூறு வருஷத்துக்கு முன்பாக கூட சொல்லப்பட்டது. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, இப்படி ஒருவர் வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லி. அது மாத்திரமல்ல, இயேசுக்கு வழியை ஆயத்தம் பண்ண வந்த யோவான் ஸ்நானகன் அதைத்தான் சொல்றார். அதை நீங்க அதுக்கு முந்தின அதிகாரத்தில் நாம் வாசிக்கலாம். மூன்றாம் அதிகாரத்துல ரெண்டாம் வசனம் வாசிக்கும் போது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திற்கு என்று பிரசங்கம் பண்ணினான். யோவானும் அதே பிரசங்கம் பண்ணினான். அவருக்கு பின்பு வந்த இயேசு கிறிஸ்துவானவரும் அதே பிரசங்கத்தை பண்ணுகிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லி. இதே பிரசங்கத்தை தான் இன்றைக்கு வரையிலும், ரெண்டாயிரம் வருஷம் முடிந்தது, இன்றைக்கு அதே பிரசங்கத்தை தான் கிறிஸ்தவ பிள்ளைகள், கிறிஸ்தவ ஊழியர்கள், போதகர்கள் எல்லாரும் பிரசங்கம் பண்ணி கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் ஏன் மனம் திரும்ப வேண்டும்? மனம் திரும்புவதனால் என்ன? சோ நாம போகிற வழியில போகாம ஒரு புதிய வழியில போறதா மனம் திரும்புது. நாம நடக்கிற வழி அல்ல. சோது இந்த உலகத்தின் பாதையில நடக்கிறதை விட்டுட்டு ஒரு புதிய பாதையில போவது, அதுக்கு பேர் தான் மனம் திரும்புதல். இந்த புதிய பாதை எங்கே கொண்டு போகும் அப்படின்னா நித்திய ஜீவனுக்குள் பரலோகத்துக்கு கொண்டு செல்லும். அதனால அவர் சொல்றார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபம். அப்ப பரலோக ராஜ்யத்துக்கு யார் போவா அப்படின்னா மனம் திரும்பினவர்கள், அதாவது பாவ வாழ்க்கையை விட்டவர்கள், ரட்சிப்பை பெற்றவர்கள். இப்படி பல வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். இதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது பாருங்க, அந்த நாட்கள்ல ஊர் ஊரா போறார். ஊர் ஊரா போய் மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமா இருக்கு என்று பிரசங்கம் பண்ணிக்கிட்டே போறார். அப்படி போகும்போது இருட்டிருக்க ஜனங்கள் அநேகர் வெளிச்சத்தை கண்டார்கள். இருட்டிருக்க ஜனங்கள் அநேகர் வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த கால வேளையிலே கர்த்தர் நம்மோடு என்ன பேச விரும்புகிறார்?
என்ன பேச விரும்புகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது, நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அதே வார்த்தை பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக சொல்லப்பட்ட வார்த்தை இன்றைக்கும் அதே வார்த்தையை தான் சொல்லி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் மனம் திரும்ப வேண்டிய ஜனங்கள் இன்னும் நிறைவாகவில்லை. கர்த்தர் ஏன் தாமதிக்கிறார் தெரியுமா? எல்லாரும் இயேசுவின் வருகைக்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இயேசு வருகை தாமதமா மாறிட்டே இருக்குது. ஏன் தாமதிக்கிறார்? அவர் வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் எல்லா மனுஷனும் மனம் திரும்ப வேண்டும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்று நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து அவர் என்ன செய்யறாராம்? தாமதித்து கொண்டே இருக்கிறார். இன்னும் ஜனங்கள் மனம் திரும்பணுமே என்று சொல்லி இந்த நாட்கள் அதே பிரசங்கம் தான் பண்ணப்படுகிறது. அன்றைக்கு ஜனங்கள் யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களெல்லாம் நித்திய ஜீவனுக்கு சொந்தக்காரர்களாய் மாறினார்கள். இயேசுவின் வசனத்தை கேட்ட வசனம் சொல்லுது, ஆஹ் இருட்டிருக்கிற ஜனங்கள் அநேகர் வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. மரண இருளில் இருந்த ஜனங்கள் அநேகர் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாறினார்கள், பரலோகத்துக்கு சொந்தக்காரர்களாய் மாறினார்கள் என்று சொல்லி வேத வாசிக்கிறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு அதான் மேல உள்ள வசனம் அப்படிதான் சொல்றது, மரண இருளில் இருக்கிற வெளிச்சத்துக்குள்ள வந்தாங்க. ஏனென்றால் அவர் பண்ண பிரசங்கம் அப்படி. மனம் திரும்புங்கள். இன்றைக்கும் அதே வார்த்தை சொல்லப்படுகிறது. இன்றைக்கும் சபையை பார்த்து, ஜனங்களை பார்த்து, எல்லா ஜாதியினரை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை தான் கர்த்தர் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இந்த கால வேளையில கூட ஒரு வார்த்தை நம்ம நோக்கி கடந்து வருகிறது. நாம் மனம் திரும்பி இருக்கிறோமா? நாம் பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாய் மாறி இருக்கிறோமா? மனம் திரும்பாமல் இருந்தால் நம்ம எங்க போக முடியாது? அந்த நித்திய ஜீவனுக்குள் போக முடியாது, பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது. அந்த பரலோக ராஜ்யம் ரொம்ப சமீபமா இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த சமீபமான பரலோகத்துக்கு செல்லும்படி கர்த்தர் நம்மை அழைத்து கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, நம்முடைய நோக்கம் இன்றைக்கு இந்த உலகத்துல சம்பாத்தியம் பண்ணி அதை செய்து அதை சேர்த்து இதை சேர்த்து எல்லாம் சேர்த்து விட வேண்டும் என்று சொன்னாலும் மனம் திரும்புதல் என்கிற ஒரு காரியத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம்? சற்று யோசனை பண்ணி பாருங்க. இந்த கிறிஸ்தவர்களை இப்படிதான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, மனம் திரும்பு, மனம் திரும்பு, ரட்சிக்கப்படுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அது அவங்க வேலை. நம்ம என்ன செய்யணும்? அதை கேட்டுட்டு ஒரு காதில் விட்டுட்டு போயிடணுங்கிற எண்ணத்துல இருக்கிறீர்களா? இல்லை, இந்த வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது, நான் அதற்கு ஆயத்தப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இன்றைக்கு உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும், ஒரு ஜீவன் உண்டாகும், ஒரு வெளிச்சம் உண்டாகும், ஒரு புதிய வழிகள் தொட ஓ அது ஓப்பன் ஆகும், ஒரு புதிய ஆசீர்வாதம் உங்க குடும்பத்தை தேடி வரும். இந்த உலகத்துல மாத்திரமல்ல, பரலோகத்துக்கு சொந்தக்காரா நீங்க மாறுவீர்கள். ஒரே ஒரு காரியம் தெரியுமா? நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்குள்ள எல்லா ஊழியர்களும் அதான் பிரசங்கம் பண்றோம், எல்லாரும் மனம் திரும்பணும். பாருங்க, ஒரு ஜாதி ஒரு இனம் கிடையாது.
சகல ஜாதிகளும் சோத்து. இயேசு கிறிஸ்து யூத வழியாக தான் ரட்சிப்பை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தாலும், உலகத்துல யாரெல்லாம் அவர் நோக்கி பார்க்கிறாங்களோ, யாரெல்லாம் வசனத்தை கேட்டு கீழ்ப்படுகிறாங்களோ எல்லாரும் மனம் திரும்பும்படி, அவர் ஏற்றுக்கொள்ளும்படி, அவருடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அவர் ஏற்றுக்கொள்ள எத்தனை பேர்களோ அத்தனை பேர்கள் பிள்ளைகளாக அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த அருமையான காலை வேளையிலே நீங்கள் மனம் திரும்ப உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? நான்லாம் திரும்பிட்டேயான்னு சொல்லிட்டு எத்தனை பேர் உட்கார்ந்துருக்கிறோம். எனக்கு எல்லாம் தெரியும், இயேசுவை தெரியும், இயேசு அப்பாவை தெரியும், தாயை தெரியும், சகோதரர் எல்லாரையும் தெரியும், சோதரன் அப்படி சொல்லிட்டு கொண்டு உட்கார்ந்துருக்கிறோமா? இல்லை அப்படி வார்த்தையின்படி கேட்டு ஒப்பு கொடுக்கிறோமா? மனம் திரும்பினால் உங்களுக்கு பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. அந்த ராஜ்யத்துக்கு நீங்க சொந்தக்காரர்களா மாறுறதுக்கு கர்த்தர் டெய்லி அழைத்து கொண்டிருக்கிறார். ஒப்பு கொடுப்போமா? நீங்கள் அப்படி ஒப்பு கொடுங்க, நான் உங்களுக்கு அச்சமிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், ஓ மனம் திரும்ப சொல்லி அன்று முதல் இன்றைக்கு வரையிலும் பேசிக் கொண்டிருக்கிறீரப்பா. ஓ பரிசுத்தவான்கள் மூலமாய், தேவனுடைய பிள்ளைகள் மூலமாய், ஊழியக்காரர் மூலமாய், தீர்க்கதரிசி மூலமாய் நீ பேசிக்கொண்டே இருக்கிறீர். இன்றைக்கும் எங்களுக்காக நீ பேசிக்கொண்டிருக்க தயவுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் மனம் திரும்பி ஆண்டவர் சமீபமாயிருக்கிற பரலோகத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரம் எல்லா பிள்ளைகளையும் இந்த காலையில் தாங்கும்படி ஒப்பு பெரிய காரியங்களை செய்யும். நாமத்தை மையப்படுத்தி ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் தாமே இந்த இந்த வேளையில் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காலை வேளையிலும் கூட நீங்கள் மனம் திரும்புங்கள், அவருடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுக்கு பரலோக ராஜ்யத்தை அவர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒப்பு கொடுப்போமா? இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தைகள் சந்திக்க வரும். கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.
பார்க்க நான் ஆசைப்படுகிறேன். சீக்கிரம் வரப்போகும் ராஜாதி ராஜாவே, உம் வருகைக்காக காத்திருக்கிறேன். உம்மோடு சேர்ந்து வாழ ஆசைப்படுகிறேன். உம் முகத்தை பார்க்க நான் ஆசைப்படுகிறேன்.